இந்த வாரம் வந்திருக்கிற படங்களில் கொஞ்சம் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிற படம் வந்து revolver rita. ஓகே, அதுக்கு காரணம் என்னென்னா கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் காரணம் என்னென்னா நடிகர் திலகம். அந்த படம் எப்போ வந்தாச்சேப்பா அப்படின்னா கதையின் நாயகியாக நடிச்சிருக்காங்க. நடிகர் திலகம் வந்து அப்படி வந்து கீர்த்தி சுரேஷ்க்கு வந்து சாவித்ரி மாதிரி அப்படியே கண்முன்னே காட்டிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே அந்த படம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரகு தாத்தா அப்படின்னு ஒரு படம்லாம் நடிச்சிருந்தாங்க. அதை ரைட்டு. இப்போ கதையின் நாயகியாக இந்த படம் revolver rita, அப்புறமா பூலான் தேவி, இந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் சப்ஜெக்டாக இது வந்து ஜெய்சங்கர் காலத்து படம் மாதிரி இருக்குமா அப்படின்லாம் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. வந்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த படம் வந்து JK Chandru direct பண்ணியிருக்காரு. வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை தயாரித்து இருப்பவர் விஜயோடைய மேனேஜரும் தாவேக்காவினுடைய இணை பொருளாளருமான ஜெகதீஷ் பழனிசாமி. ஓகே, இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், ராதிகா சரத்குமார், அப்புறம் ஜான் விஜய், சூப்பர் சுப்பராயன், சுனில், அப்புறம் அஜய் கோஷ், இப்படி பெரிய நட்சத்திர பட்டாளம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது அதில் வந்து. ஓகே, இந்த படத்தோடைய கதை என்ன சாமி அப்படின்னா, சூப்பர் சுப்பராயன் ஒரு நாள் வழி தவறி வீடு மாறி கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு வந்துடுறார். வந்தவுடனே அங்கே எதிர்பாராத விதமாக இறந்து போகிறார். இறந்து போனவுடனே இந்த ஃபேமிலியை அதிர்ச்சி ஆகிடுது. வந்து கீர்த்தி சுரேஷோட அம்மா ராதிகா சரத்குமார், அப்புறம் அவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. இந்த 3 பெண்களும் அம்மாவும் சேர்ந்து இந்த பணத்தை எப்படி மறைக்கிறது, அந்த மறைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் போராடுறாங்க, அதனால் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது, அப்படிதாங்க கதை. வேறு ஒன்றும் கிடையாது. வந்து இவ்வளோ தான் ஒன்லைன் வந்து. இதை வச்சுக்கிட்டு 2 மணி நேரம் 20 நிமிஷம் இந்த படம் ஓடுது ஓடுது, நம்மளை பாடாப்படுத்துகிறாங்க. ஓகே, அது என்னென்னு பார்ப்போம். வந்து இந்த பணத்தை மறைக்கிறது, இந்த பணத்தை வச்சு பண்ணுற கதைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நிறைய தமிழ் சினிமாவில் உண்டு, இந்திய சினிமாவில் உண்டு, உலக சினிமாவிலையும் உண்டு. வந்து பாபநாசம், மதகஜராஜா, சூப்பர் டீலக்ஸ், கலகலப்பு, இன்னும் நிறைய படங்கள் இந்த பிணத்தை வச்சு காமெடி பண்ணுறது இல்லை சீரீஸ் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய இருந்துருக்குது. இதுலேயும் அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்து. ஓகே, என்ன நடக்குது அப்படின்போது கிட்டத்தட்ட ஒரு கிரேசி மோகன் ட்ராமாவை பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த ட்ராமாவே சில சமயத்தில் இல்லை பல சமயத்தில் சிரிப்பு வரும். ஏன்னா ட்ராமாவுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருப்பாங்க வந்து. இப்போ நான்லாம் முதல் முறையாக அந்த ட்ராமாலாம் பார்க்க போனது கூட்டுமான ஒரு நண்பர் சொன்னார் வந்து, எங்கள் ஆடியன்ஸ்லாம் சிரிப்பாங்க, நீங்கள் சிரிக்காமல் இருந்தால் நல்லா இருக்காது, நீங்களும் சேர்ந்து சிரிக்கணும் அப்படின்வாங்க. இந்த படம் தொடங்கினதுலேருந்து இது இந்த revolver rita ஒரு சத்தியம் தேட்டரில் ப்ரீமியர் ஷோ, அதுவும் ஃபேமிலி ஷோவாக போட்டிருந்தாங்க வந்து. பொதுவாக ஃபேமிலி ஷோ அப்படின்னு போடும்போது என்னாங்கன்னா, சின்ன சின்ன காமெடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பசங்களாம் சிரிப்பாங்க, அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களாம் சிரிப்பாங்க, மற்றவங்களாம் கூட இறுக்கமாக இருந்தால் கூட. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படம் தொடங்கினதுலேருந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிறவங்களாம் காமெடி பண்ணுறாங்க, ஸ்க்ரீனில் இருக்கிறவங்களாம் வந்து டைலாக் பேசுகிறாங்க, பஞ்ச் டைலாக் பேசுகிறாங்க, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆடியன்ஸ் மட்டும் வெறுமனையாக இருக்கிறாங்க. நமக்கே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னடா இது வழி தவறி வந்துட்டோமா, அல்லது வந்து இது வந்து வேற ஒரு படத்தை கதையை எடுத்துட்டாங்களா, அல்லது நாம் எதிர்பார்த்தது வந்து தப்பா, நம்ம ஓவராக எதிர்பார்த்துட்டோமா, அப்படிலாம் நிறைய யோசனைகள்லாம் தோண்டிக்கிட்டே இருந்தது வந்து. சரி என்ன தான் பண்ணுறாங்க பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது வந்து. ஓகே, சூப்பர் சுப்பராயன் அவருக்கு முன்னாடி ஒரு கதை ஒன்று ஆரம்பிப்பாங்க ஓப்பனிங்கில் வந்து.
ஒருத்தர் வந்து அவருக்கு அவரே ஒரு உயிரை மாய்த்து கொள்வார், ஒருத்தர் கொல்லப்படுவார், இந்த கர்மா பூமரங்கா மாறப்போகுது அப்படின்ட்டு ஒரு பயங்கர பில்டப் ஒன்று கொடுப்பாங்க. உண்மையிலேயே இந்த பில்டப் வந்து படம் வேறு லெவலில் கொண்டு போகும் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம் வந்து. ஏன்னா இந்த படத்துடைய ட்ரெய்லரோ டீசரோ, ரிவால்வர் ரீட்டாவோட படத்தோடைய ட்ரெய்லரோ டீசரோ வந்தப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே கோலமாவு கோகிலா மாதிரி இருக்குது. இல்லை, கோலமாவு கோகிலாவை தாண்டி சூப்பர் ஹிட் அடிக்க போகுது அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் கீர்த்தி சுரேஷ் கூட சொல்லியிருந்தாங்க வந்து, நான் வந்து கதையின் நாயகியாக 2 படம் தான் நடிச்சிருக்கிறேன், எனக்கு அதுக்கப்புறம் சரியான வாய்ப்பெலாம் கிடைக்கல, இந்த படம் பாருங்கள் என்னை வேறு ரேஞ்சில் கொண்டு போயிடுவோன்னு போகிற இடம்லாம் ப்ரொமோஷன், அங்கங்கே ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, இப்போ அந்த படம் ஒர்க் அவுட் ஆகிடும் போல் இருக்குது. ஒரு மாதிரி டார்க் காமெடி வந்து நெல்சன் மாதிரி ஏதோ முயற்சி பண்ணியிருக்காங்க, முயற்சி பண்ணியிருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு பார்த்தா போகுது போது பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முழு கதையும் சொல்லலைங்க வந்து, இவ்வளோ தான் கதை, அதுக்கப்புறம் என்ன கதை சொல்கிறது. நான் வந்து ஒரு புணம் இருக்கும், அந்த வீட்டில் வந்து பர்த்டே கொண்டாடுவாங்க, ஒரு கான்வர்சேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர். பார்த்தோன்னா ஆடியன்ஸ்க்கு ஒரு கட்டத்தில் பெரிய எரிச்சல் ஆகிடும். எரிச்சல் ஆகிட்டு அதுக்கப்புறம் வர சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சரி இந்த மாதிரியான ஏங்க ஒரு டார்க் காமெடி இது வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க, நீங்கள் லாஜிக்லாம் பார்த்தா எப்படிங்க அப்படின்னு. ஓகே, இந்த மாதிரி படங்களுக்கு வந்து மூளையை கட்டி பைக் பார்க்கிங்கு கார் பார்க்கிங் இருக்குல்ல, அங்கேயே வச்சுட்டு தான் வந்து படம் பார்க்கணுன்னுவாங்க. அதுக்காக அநியாயமாக லாஜிக் மீறல் வந்து எந்த விதத்தில் நியாயம் வந்து? ஏன்னா படம் பார்க்குறவன் சும்மா கிடையாதுல்ல, கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான் இல்லைங்களா, இது என்னாச்சு இது என்னாச்சு இது என்னாச்சுன்னு கேட்பான். ஒரு சரி ஃபஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு வச்சு இந்த பஞ்சரான வண்டி ஓடும் தெரியுங்களா, அது வாட்னு எங்கேயாவது இடத்துல அந்த டிரைவர் தான் கண்ட்ரோலில் மீறி கொண்டு போய் புளிய மரத்தில் கிளிய மரத்தில் இடிக்காமல் ஏதாவது ஒரு இடத்துல போய் அப்படி நிறுத்தணுன்ற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி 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 கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் ஒரு ஓரமாக அப்படி நிறுத்திடுறாங்க. சரி, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பஞ்சர் கிஞ்சர்லாம் ஒட்டி அந்த வண்டியை திரும்பவும் கிளப்பிக்கின்னு போகும்போது காற்று இறங்குது சாமி அப்படின்னு. ஆனாலும் பரவாயில்ல, காற்று முதல் பாதிக்கு ரெண்டாவது பாதியே பரவாயில்ல. ஒரு பாண்டிச்சேரி கதைக்களத்தில் இது நடக்குது. பாண்டிச்சேரியில் ஏன் அந்த கதைக்களமாக எடுத்துக்கிட்டான்னு தெரியல. பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய ஒரு ரவுடி தான் வந்து சூப்பர் சுப்பராயன். அவருடைய மகன் தான் சுனில். அவர் வந்து ஒரு சைக்கோ ரவுடி வந்து. இப்படியாப்பட்டவங்க பாண்டிச்சேரியை தான் கண்ட்ரோல் வச்சுருக்காங்க, ஆட்டி படைக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிய வருது இவர் பெரிய ரவுடின்னு. ஆனால் கீர்த்தி சுரேஷ்க்கு மட்டும் தெரிய வரல, அவங்க அக்காவை யாரோ தான் சொல்லி தெரியுது, யார் தெரியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆகுது. சரி, ஒரு சின்ன ஊர், அந்த ஊர் ஒரு யூனியன் பிரதேசம், அந்த யூனியன் பிரதேசத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய ரவுடியாக இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான பின்னணி என்ன, இதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஜான் விஜய் வந்து ஒரு போலீஸ் கேரக்டரில் பண்ணியிருக்காரு வந்து. திடீர்னு பார்த்தா எம்ஆர் ராதா மாதிரி நடிக்கிறார், கத்திக்கிட்டே இருக்கிறாரு. இவர் வந்து சீரியஸான போலீஸா, காமெடி போலீஸா, அல்லது வந்து இவரை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு எந்த அதிகாரியும் இல்லையா, இவர் பாட்டுன்னு ஒரு ஸ்டேஷன் தான் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு, இவர் ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு அடிதடி நடக்குது, அவங்க பாட்டுன்னு தப்பிச்சு ஓடிடுறாங்க, அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஐயோ அப்படியே ஓடியா போட்டோம் அப்படின்றாரு வந்து. அங்கே வந்து சிசிடிவி கேமரா இல்லையா, வாக்கி டாக்கி இல்லையா, அதிகாரிகளுக்கு சொல்ல மாட்டாங்களா, அந்த கேள்வியெல்லாம் கண்டிப்பாக வைக்கணுங்க. அதனால் இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒன்றும் ஆடியன்ஸ் கண்டுக்க மாட்டாங்க வந்து.
கீர்த்தி சுரேஷ், ராதிகா சரத்குமார் இவங்க பண்ணுற ஒரு விஷயம் படம் முழுக்க ஆடியன்ஸ் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இடையில வந்து அஜய் கோஷ் அவர் வந்து தெலுங்கில் வேற பேசிக்கிட்டே இருக்கிறார். தெலுங்கில் வந்து அவர் வேற இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு தாதா, ஆந்திராவே அப்படி ஆட்டை பிடிக்கிற ஒருத்தர் வந்து பாண்டிச்சேரியில் அவர் வந்து சுத்தலில் விடுறாங்க. இது என்னப்பா இது ஒன்றுமே புரியலையே நமக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியாக இருக்குது வந்து. ஓகே, எனக்கு திரும்பவும் கேட்குறது தான், அவ்வளோ பெரிய தாதா ஒண்டியாக யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த கதை எதை நோக்கி போகுது, எதுக்காக இந்த படத்தை பண்ணாங்க அப்படின்ற கேள்வி, நிறைய கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. சரி, நீங்கள் ரொம்ப அதுக்கெல்லாம் வந்து மெனக்கெட்டு ரொம்ப இதெல்லாம் பண்ணிக்க வேணாம். படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிக்கல ரைட்டு, பிடிச்சவங்க பார்க்குறாங்க, பிடிக்காதவங்க கிளம்பி போகிறாங்க, இதுக்கு ஏன் ரொம்ப மெனக்கெட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் திட்டலாம். அது ரைட், ஓகே, ஒரு பில்டப் தானே வந்து. நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு படத்தை வேண்டுமென்றே நெகட்டிவ் விமர்சனம் யாரும் பண்ணுவது கிடையாது. அந்த படத்திற்கு ஆரம்பத்தில் நீங்கள் கொடுக்குற பில்டப் தான் காரணம். அது வந்து ரசிகனுக்கு அது பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது. அது வந்து இது அந்த அடி அடிக்குது, இது இந்த அடி அடிக்குது, இது எப்படி தெரியுமா, இது வந்து இது அது அப்படி தெரியுமா அப்படின்னு நீங்கள் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ப்ரொமோஷன்ற பேரில் நீங்கள் பண்ணுற அந்த விஷயம் அவனை ஏமாற்றி திரையரங்குக்குள் வரவழைத்து ஒன்றுமே இல்லை சாமி அப்படின் போது அவன் என்ன பண்ணுறான், கோபமாக கொந்தளிச்சு அந்த பப்ளிக் பைட்ஸுன்றாங்கல்ல அதில் வந்து கொட்டி தீர்க்கிறான். அப்படி கொட்டி தீர்த்தவனை யாருன்னு புட்டுறான், அவனை வந்து அடையாளப்படுத்துகிறான், அவனை வந்து அவனை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு. நல்ல படங்களை நல்ல விதமாக விமர்சனம் பண்ணுறாங்க, நல்ல படங்களை அதே ஆடியன்ஸ் வந்து பிரமாதங்கன்னு கொண்டாடுறாங்க வந்து. அப்போ அந்த ஆடியன்ஸை வந்து அந்த பப்ளிக் பைட்ஸ் கொடுத்தவரை கூட்டின்னு வந்து நீங்கள் பாராட்டு விழா கொடுத்து மாலை மரியாதைலாம் போட்டு என்ன அவர் வந்து கௌரவிக்கிறீங்களா? நான் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை, அவருடைய ஃபோட்டோ கூட போட்டு ஒரு விளம்பரத்தில் பயன்படுத்துறது கிடையாது. ரைட்டு, இது ஓகே. எது சொல்கிறேன்னா, ஒரு 2 மணி நேரம் 20 நிமிஷத்தை நம்ம நேரத்தை வீணடித்ததை தாண்டி ஒரே அவஸ்தை வேறு வந்து, ஏசி வேறு ஒரு பக்கம் வேறு, குளிர் வேறு, தாங்க முடியல. கடைசி ஒரு 10 நிமிஷம் ஓகேன்னு சொல்லலாம். இன்னும் கேட்டால் வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் இதான் முடிவுன்னு தெரிஞ்சு போகிறதுனால ஆடியன்ஸ் தேமேன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே ஆடியன்ஸுக்கு எந்த விதத்துலையும் வந்து ஒரு எதிர்பார்ப்பே இந்த படத்து மேலே இல்லவே இல்லை. கடைசி ஒரு 10-15 நிமிஷத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்டேருந்து ஒரு சிரிப்பே வருது வந்து. இது சிரிப்பு படமா, சீரியஸ் படமா, என்ன படம்னு அவங்களுக்கே பெரிய குழப்பமாகி போச்சு வந்து. இதுவும் குழந்தை குட்டிகளோடு வந்திருந்தாங்க வந்து, இந்த குழந்தைகளுக்கான படமா, அது எப்படி கூட மாற்றிருக்கலாம், ஒரு குழந்தைகளுக்கான படம் மாதிரி பார்த்துக்கலாம், my dear குட்டிச்சாத்தான் மாதிரி ஒரு படமாக கூட இதை வந்து எடுத்துருக்கலாம். என்ன நோக்கத்துக்காக எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கேமராமேன் தினேஷ் கிருஷ்ணாவுடைய ஒளிப்பதிவாகட்டும், ஷான் ரோல்டனுடைய இசை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட எடிட்டர் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எடிட்டர் தான் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை காப்பாற்றி கொண்டு வராரு. இதெல்லாம் தாண்டி இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படின்போது எனக்கும் ஒன்றும் தெரியல. revolver rita அப்படின்போது எல்லாருக்கும் எதிர்பார்த்து காமிக்ஸ் புக்கில் வரும் இல்லைங்களா, நீங்கள் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இப்போ இந்த காமிக்ஸ் சீரீஸ்லாம் வருது இல்லை, அது மாதிரி வந்து ஒரு ரிவால்வரோட ரிவெஞ்ச் எடுக்கிற ஒரு ரீட்டாவா அல்லது ஒரு பூலாந்தேவி மாதிரியான ஒரு கதையாக, இப்படி கூட ஒரு சீரியஸான ஒரு கதையாக கூட இதை எடுத்துருக்கலாமே, எதுக்கு இதை அப்படின்னு. ஒரு காரை கடத்தி கொண்டு போகிற அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிச்சு போகுது. கார் கடத்தியா காரை வாங்கியான்னு தெரியல வந்து. அதை திரும்ப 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 வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சுந்தர்சி படங்கள் மாதிரி இதை முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுந்தர்சிக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது ஒர்க் அவுட் ஆகிடுது. இது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு எனக்கே ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஓகே, வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்கள் சாமி. இல்லைன்னா வந்து ஓடிடியில் வரும், அப்போ பார்த்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.